ஹாய் மக்கள்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது PRINCE PIE restaurant. இது எங்கே இருக்குதுன்னா சவுதியில் கமிஸில் எங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அதுவும் நாங்கள் எல்லோரும் யூனிஃபார்ம்லேயே வந்துட்டோம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நைட்டு டுவெல் ஓ கிளாக்குக்கு டியூட்டி முடிச்சுட்டு சரி டெய்லி வீட்டுக்கு தானே போகிறோம், இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் இல்லை, சரி அதனால போய் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டே வந்து நைட்டு டே இல்லை நைட்டை என்ஜாய் பண்ணிட்டு போகலாமேன்னு நாங்கள் கொஞ்சம் பேராக சேர்ந்து வந்தோங்க. சரி ஆர்டர் பண்ணலான்னு போனால் அங்கே நைட்டு மாதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது இந்த கடை, ஃபுல்லாகவே ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சுட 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 எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கூட்டம் அப்படி இருக்குது. சரி நாங்களும் ஷவர்மா ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தோம். மற்றபடி அங்கே வந்து பீஸா இருக்குது, ப்ரோஸ்ட்டு எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் நாங்கள் ஷ சரி இங்கே வந்து இந்த கடையில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் உண்மையிலே இந்த ஷவர்மா வந்து இந்த ஏரியாலோடி வேறு எங்கேயுமே இவ்வளோ டேஸ்ட்டாக இதே மாதிரி கிடைக்காதுங்க. எல்லாருமே இந்த பீ இந்த ஷவர்மாவுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே அடிக்ட்டு. அதே போல் பீஸாவும் நல்லாயிருக்கும். பட் ஷவர்மா வந்து என்ன ஒரு ஸ்பெஷலுங்க இந்த கடையில். அதனால தான் ஓடி வந்தோம். சரி பார்த்து ஆர்டர் கொடுத்தா அங்கே வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் நம்பருன்னு சொல்லிட்டாங்கங்க. அப்போ எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்கள். ஆல்ரெடி லேட்டு, இதில் வேறு ஏனோ லேட் ஆகுமோ. சரி அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்துருச்சு. சரி ஜூஸ் வந்தோடனே சரி சும்மா இருக்கிறதுக்கு ஜூஸையாவது எல்லாரும் ஓப்பன் பண்ணி குடிப்போன்னு எல்லாரும் ஓப்பன் பண்ணி குடித்தோங்க. செவனப் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் மெராண்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரின்னு எல்லோரும் ஜாலியாக ஜூஸையாவது குடிச்சு குடிச்சு இருப்போம், ஏன்னா ஷவர்மா வர ஏன்னா லேட் ஆகும். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஷவர் ஷவர்மாவும் வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு ஷவர்மா, அதுவும் பெரிய பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், பெரிய சைஸு. சின்னதெல்லாம் இப்போ எங்கவங்க பத்தோ ராத்திரி எவ்வளோ கொலை பசியில் இருக்கிறோம். அதுவும் இங்கே பேசி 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 இருந்தே பசி ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. நிறைய நேரம் வெயிட் பண்ணிட்டோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த PRINCE PIE ஷவர்மா டேஸ்ட் பண்ணி பார்த்ததுலையே எல்லாருமே பண்ணி பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி எங்கேயுமே நான் சாப்பிட்டது இல்லைங்க. ரொம்ப ஷவர்மா சாப்பிட்டுமே எல்லாருக்கும் பசி அடங்கலாங்க, அவ்வளோ பசி நமக்கு. சரி கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றலாமேன்னு அதுவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு மெது கிளம்பியாச்சு. பாய் மக்கள்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.